வரும் 1ஆம் தேதி மத்திய budget தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் தங்க நகை மீதான gst வரியை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. வரும் பட்ஜெட்டில் நகை தயாரிப்பாளர்களின் எதிர்பார்ப்பு என்ன என்பது குறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து 8வது முறையாக மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய உள்ளார். வரும் 1ஆம் தேதி சனிக்கிழமை அன்று காலை 11 மணிக்கு மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருப்பதால் நடுத்தர மக்கள் மற்றும் வியாபாரிகள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. திருச்சி மாவட்டத்தில் நகை செய்யும் பாரம்பரிய தொழிலில் 3000த்திற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் ஈடுபட்டுள்ளனர். கார்ப்பரேட் அளவிலான பெரிய நகை கடைகள் வந்ததால் நகை செய்யும் தொழிலில் நலிவடைந்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் நகை தயாரிப்பாளர்கள். ஆகவே மத்திய அரசு வரும் பட்ஜெட்டில் நகை செய்யும் தொழிலாளர்களுக்கு விதிக்கப்படும் gst வரியை குறைக்க வேண்டும். வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் நகைகளுக்கு விதிக்கப்படும் 15% gst வரியிலிருந்து விலக்கு அளிக்க வேண்டும் என்பது நகை தொழிலாளர்களின் கோரிக்கையாக உள்ளது.
எங்களுக்கு ஏற்கனவே தொழில் ரொம்ப மோசமாக கம்மியாக தான் இருக்குது, நடந்து போயிட்டுருக்கு. ஏற்கனவே 3% ஜிஎஸ்டியில் போட்டதே உங்களுக்கு வந்து எங்களுக்கு சிரமத்தில் இருக்குது, வேலையெல்லாம் கம்மியாக போச்சு. இதுக்கு மேலே அவங்க gst போக்குவரத்து ஜிஎஸ்டியாக ஏற்றி போட்டாங்க அப்படின்னா ரொம்ப நலிவடைஞ்சு போய் ரொம்ப சிரமப்படுவாங்க எங்கள் தொழில் செய்கிறவங்க பூரா. ஏற்கனவே நாங்கள் நலிவடைஞ்சு போய் சிரமப்பட்டு தான் இருக்கோம். எங்கள் வாழ்வாதாரமும் ரொம்ப மோசமாக போயிடும். அதனால் இதுக்கு கம்மி பண்ணால் தான் எங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்தை மாநில அரசு முறையாக கண்காணிக்கவில்லை என குற்றம் சாட்டும் தங்க நகை தொழிலாளர்கள் நகை வாங்குவதற்கான gst வரியையும் இறக்குமதி செய்யப்படும் தங்கத்திற்கான gst வரியையும் குறைத்தால் இந்த தொழிலை தொடர முடியும் என நம்பிக்கை தெரிவிக்கின்றனர் நகை தொழிலாளர்கள்.
சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்போ எங்களுக்கு ஒரு சில சலுகைகள் செஞ்சு விஸ்வகர்மாக்குன்ட்டு சொல்ல ஸ்கீம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வந்தாலும் இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நடைமுறைப்படுத்தலை. இப்போ அதான் உண்மை. அதில் இவங்க வந்து கொஞ்சம் ஊக்குவிச்சாங்கன்னா எங்களை போல ஆளுங்க கொஞ்சம் லோன் எடுத்து செஞ்சு வச்சு ஏதாவது பண்ணலாம் வைக்கலாம். அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு சலுகையை கொடுத்து எங்களை ஊக்குவிச்சாதான் இந்த தொழிலை வந்து நாங்கள் பாரம்பரியமாக செஞ்சுட்டு வர்றதை திரும்ப நாங்கள் வந்து தொடர முடியும்.
தற்போதைய நிலவரப்படி ஒரு சவரன் தங்கத்திற்கு gst வரியாக 2432 ரூபாய் வரை வரி செலுத்துவதாகவும் வாங்கும் தங்கத்திற்கு வரி விலக்கு வேண்டும் என்பதே நகை தொழிலாளர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Jaya Plus செய்திகளுக்காக திருச்சி செய்தியாளர் இளவரசன்.